வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். மதிப்பை காண்கன்னு சொல்லிட்டு ரூட் ஆஃப் அஞ்சு ரூட் ஆஃப் அஞ்சு ரூட் ஆஃப் அஞ்சு எக்ஸட்ரா. இதே கொஸ்டின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ எக்ஸாம்லயும் கேட்டு வச்சிருக்கான். இந்த குரூப் ஃபோர்ல வந்து பார்த்தா உள்ளார அஞ்சு அஞ்சு அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. குரூப் டூல வந்து மூணு மூணு மூணுன்னு கொடுத்துருக்காங்க. நான் இந்த கிளாஸ் குரூப் டூ கிளாஸ்லேயே சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி ரூட் ஆஃப் இந்த மாதிரி ரூட்டுக்குள்ள ஏதாவது நம்பர் சேமா வந்துச்சுன்னா அந்த நம்பர் தான் ஆன்சரு. இப்போ மூணு இருந்தா மூணு ஆன்சர், நாலு இருந்தா நாலு ஆன்சர், அஞ்சுன்னு இருந்தா அஞ்சு ஆன்சர், பத்து இருந்தா பத்து ஆன்சர், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்போ இதுக்கான ஆன்சர் மூணு அடுக்கு ஒன்று. அது என்னப்பா மூணு அடுக்கு ஒன்றுன்னா, எப்பவுமே எந்த ஒரு நம்பரா இருந்தாலும் அதுக்கு பவர்ல ஒன்று இருக்குன்னு அர்த்தங்க. அதே மாதிரி வகுத்தல்ல ஒன்று இருக்குன்னு அர்த்தம். இது எல்லா நம்பருக்குமே பொருந்தும். இப்போ நீங்க திடீர்னு வந்து ஒரு ஐம்பது அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஐம்பதுக்கு தலை மேல ஒன்று இருக்குன்னு அர்த்தம், கீழே ஒன்று இருக்குன்னு அர்த்தம். ஆனா அந்த ஒண்ணுக்கெல்லாம் மதிப்பு இல்லாதால அதை நம்ம சொல்றது இல்லை, புரியுதுங்களா? அப்போ இதே மாதிரி பாருங்களேன், நம்மளுடைய குரூப் ஃபோர் எக்ஸாம்ல வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. ரூட் ஆஃப் அஞ்சு ரூட் ஆஃப் அஞ்சு ரூட் ஆஃப் அஞ்சு. அப்போ ஆன்சர் அஞ்சு. அப்போ இதில் வந்து பாருங்க, அஞ்சு அடுக்கு மூணு அது கிடையாது. இந்த அஞ்சு அடுக்கு ஜீரோன்னு கொடுத்துருக்காங்க. இதற்கான மீனிங் என்னன்னா பவர்ல ஜீரோ இருந்துச்சுன்னா அது ஒன்றுன்னு அர்த்தம், சரிங்களா? அப்போ இதுவும் கிடையாது. ஆப்ஷன் டியில் அஞ்சு அடுக்கு ஒன்று தான் இருக்கு. இதுதான் ஆன்சர். கிட்டத்தட்ட நீங்க இந்த கொஸ்டின் பேப்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ கொஸ்டின் பார்த்தாவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாம் கொஸ்டினும் அசால்ட்டாக போட்டுக்கலாம். சேமாக தான் கேட்டிருக்காங்க. இது வெரி பெரிய ஸ்டெப்பே கிடையாது, கரெக்டுங்களா? சூப்பர். அதே மாதிரி வந்து பாருங்களேன், இங்கிட்டு பாருங்க, இந்த கூட்டு கூட்டு வட்டியில் ஒரு கேள்வி கேட்டிருக்கான். ஆல்ரெடி நம்ம அந்த இந்த மாடலில் கிளாஸே எடுத்திருக்கோம். எப்போ எடுத்திருக்கோன்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலேயே எடுத்திருக்கோம். அந்த வீடியோ லிங்க் கூட எங்கிட்ட இருக்குது, சரிங்களா? எவ்வளோ சிம்பிளாக இருக்குது பாருங்களேன், ஒரே ஸ்டெப்பு தான். ஒருவர் ரூபாய் பன்னிரெண்டாயிரத்தை அஞ்சு சதவீத கூட்டு வட்டியில் ரெண்டு ஆண்டுகளுக்கு நிரந்தர வைப்பு திட்டத்தில் செலுத்துகிறார். நிரந்தர வைப்பு முதிர்வு தொகையாக எவ்வளவு தொகை பெறுவார்? அடா அவன் அப்படிதாங்க சொல்லுவாங்க டிஎன்பிஎஸ்சி. ஒன்றும் இல்லைங்க, என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் வச்சுங்கிறீங்க, அதை ஒரு பேங்க்ல போடுறீங்க, அந்த பேங்க்ல கூட்டு வட்டி தராங்க, அஞ்சு பர்சன்டேஜ் வருஷத்துக்கு தராங்க. ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் போயிட்டு மொத்த அமௌண்ட்டை கொடுங்கன்னா அவங்க எவ்வளோ அமௌண்ட் கொடுப்பாங்க? இதாங்க கேள்வி. ரொம்ப சிம்பிள், இதுக்கு ஃபார்முலாம் தேவையில்லை. நம்ம மெத்தேட் என்னன்னா, முதல்ல அந்த பன்னிரெண்டாயிரத்தை எழுதிப்போம். அசலாக கூட பர்சன்டேஜை பெருக்கலாம். பர்சன்டேஜ் அஞ்சு பர்சன்டேஜ் கொடுத்துருக்கான், அதை அப்படியே பெருக்கிங்க.
ஸோ அசலாக கூட பர்சன்டேஜ் பெருக்கணும், ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணும், பண்ணிட்டேன். இப்போ அஞ்சா கூட நூற்றி இருபது பெருக்கணும். நான் முதல்ல பன்னெண்டை பெருக்கிட்டு ஒரு ஜீரோ சேர்த்துக்கிறேன். பன்னெண்டு அஞ்சு என்ன, பைத்தஞ்சு ஐம்பது, ரெண்டு அஞ்சு பத்து, அறுபது. கரெக்டாக? அப்போது ஆறுநூறுன்னு வரும். கரெக்டுங்களா? இது மொதல் வருஷம். சரிப்பா, இப்போ ரெண்டு வருஷம் தானே கேட்டிருக்கான். அப்போ நான் ரெண்டாவது வருஷம் போகிறேன். ரெண்டாவது வருஷம் போனால் இந்த அறுநூறா கூட அப்படியே என்ன பண்ணோம், அந்த பர்சன்டேஜ் அஞ்சு பர்சன்டேஜ் கொஸ்டினில் கொடுத்துருக்கான் இல்லையா, அதை பெருக்கணும். அசலாக கூட பர்சன்டேஜ் பெருக்கணும், ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம், பண்ணிட்டேன். இப்போ ஆரஞ்சு என்ன, ஆரஞ்சு முப்பது, அப்படியே அப்படி வச்சுங்க, முடிஞ்சிருச்சுங்க. இப்போ என்ன பண்ணுங்கன்னா நல்லா கவனிங்க. இப்போ நான் கூட்டு வட்டி கண்டுபிடிக்க போறேன். இதுல மொதல் வருஷம் நம்ம கண்டுபிடிச்சல அறுநூறு, இதாக கூட ரெண்டு பெருக்குங்க. ஏன் சார் அப்படின்னா கொஸ்டின்ல ரெண்டு வருஷம் கொடுத்துருக்கா இல்லையா, அதனால அதை ரெண்டு பெருக்குங்க. சரிங்களா? மூணு வருஷம் கொடுத்தா அதை நான் அப்போ சொல்றேன். அப்போ அறுநூறா கூட ரெண்டு பெருக்குனா ஆயிரத்தி இரநூறு. கரெக்டா? ஆயிரத்தி இரநூறு. இப்போ இங்க ரெண்டாவது வருஷம் என்ன வந்துச்சு, முப்பது ரூபா வந்துச்சு இல்லையா, அதையும் கூட்டிங்க. அப்படி கூட்டினா ஆயிரத்தி இரநூத்தி முப்பது. அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. அப்போ எனக்கு வட்டி வந்து ஆயிரத்தி இரநூத்தி முப்பது. சரி, ஆனா இவன் என்ன கேட்டிருக்கான், ரெண்டு வருஷம் பொறுத்து மொத்த அமௌண்ட் கேட்டுக்கிறான். அப்போ பன்னெண்டாயிரம் அசல், ஆயிரத்தி இரநூத்தி முப்பது வந்து பார்த்தீங்கன்னா வட்டி. கூட்டுங்க, பன்னெண்டாயிரத்தா கூட ஆயிரத்தி இரநூத்தி முப்பது கூட்டினா பதிமூணாயிரத்தி இரநூத்தி முப்பது. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. என்ன ஸ்டெப்பு போட்டேன்? ஒண்ணுமே போடல, ரெண்டு முறை அஞ்சு பெருங்கினேன், அவ்வளவுதான். இதான் கூட்டு வட்டிங்க. புரியுதுங்களா? சிம்பிளான கணக்கு தான். சூப்பர்பா. பட் இதெல்லாம் நான் அப்பயே பார்த்துருந்தா ஒழுங்கா அந்த ரூபா பார்க்கணும். நம்ம நடத்திருக்கோம், பட் நீங்கள் ஒழுங்கா பார்க்கல. அதை விட தப்பு என்னன்னா நான் ஒருங்கிணைச்சு வைக்கல. இதுனா இங்கே தான் கூட்டு வட்டினா நீங்கள் போய் அலையக்கூடாது, யூடியூப்ல வந்து பிளேலிஸ்ட் பார்க்கக்கூடாது. அதுக்குன்னு ஒரு தனி வெப்சைட்டில் போட்டு அழகாக கொடுத்துருந்தா நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. கரெக்டாக? அதையும் கூடிய சீக்கிரம் ரெடி பண்ணிடுவோம். சரிங்களா? அடுத்த கேள்விங்க. ஸோ ரெண்டு பார்த்தாச்சா? இங்கே வார ஃபர்ஸ்ட் இந்த கேள்வி பாருங்க. பதினாறாவது கேள்வி. விக்னேஷ் ரெண்டு ஆண்டுகளுக்கு நான்கு சதவீத வட்டி விகிதத்தில் ரூபாய் பத்தாயிரம் கடனாக பெற்றார். இந்த பணத்தை சஞ்சீவிடம் ரெண்டு ஆண்டுகளுக்கு ஆறு சதவீத வட்டி விகிதத்தில் கடனாக கொடுத்தார். இந்த பரிமாற்றத்தில் அவருக்கு கிடைக்கும் ஓராண்டு லாபம். இதைத்தான் முக்கியமா பார்க்கணும். பட் ரொம்ப ஈஸி கணக்கு. இந்த மாடல் ஆக்சுவலி இந்த கணக்கு நம்ம நடத்தலை, சரிங்களா? இது ஒரு புது மாடல் தான். பட் இதுக்கான பேசிக் நம்ம நடத்திருக்கோம். உதாரணத்துக்கு பாருங்க, நம்ம கிளாஸ்ல முப்பத்தாறாவது சம நடத்திருப்போம். ரூபாய் இருபத்தையாயிரத்துக்கு எட்டு சதவீத வட்டி விகிதத்தில் மூன்று ஆண்டுகளில் தனி வட்டி என்ன? இந்த ஒரு கணக்கு உங்களுக்கு தெரிஞ்சாவே இதுக்கு ஆன்சர் போட்டுடலாம். எப்படி சார் அப்படின்னு கேட்டால், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு பேங்க்ல ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடனாக வாங்குறீங்க. அதுக்கு ரெண்டு வருஷத்துல நான் திருப்பி கொடுக்குறேன்னு கேட்குறீங்க.
நாலு பர்சன்டேஜ் வட்டி போட்டு கொடுக்குறாங்க. சரிங்களா? பர்சன்டேஜ் நாலு பர்சன்டேஜ் வட்டி. சரிங்களா? இப்போ முதல் பாருங்களேன், ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நான் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் கடனாக வாங்குறேன். எவ்வளோ பர்சன்டேஜ் போடுறாங்கன்னா நாலு பர்சன்டேஜ். அசலாக கூட பர்சன்டேஜை பெருகலாம். பெருகணும்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணும், பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஆண்டை பெருகலாம், ரெண்டு வருஷம்னு சொல்லிட்டான், பெருகிட்டேன். பாருங்க, இதை அப்படியே பெருக்கிங்க, இதான் வட்டி. ஓகேவா? அப்படின்னா ஒரு நாள் நாள் இந்தாங்க எட்டு, எட்டு நூறு எட்நூறு. சரிங்களா? அப்போ எட்நூறுபா. ஓகேவா? இப்போ பேங்க்ல நான் வந்து பார்த்தீங்கன்னா யாரு, விக்னேஷ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் எட்நூறுபா கடன் வட்டி கொடுக்கணும். கரெக்டா? கரெக்ட். இப்போ நான் இந்த பத்தாயிரத்தை வாங்கி சஞ்சீவ் கிட்ட இதே ரெண்டு வருஷத்துல ஆறு பர்சன்டேஜ் வட்டி தரையான்னு கேட்டு கொடுக்குறாப்புல. சூப்பர். இப்போ சஞ்சீவ் எவ்வளோ வட்டி கொடுக்கணும் இவனுக்கு? நல்லா யோசித்து பாருங்க. அப்ப நான் இங்க போட்டோமா, இவன் ப சஞ்சீவ் வந்து பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்குறான். சரி, இதுக்கு ஆறு பர்சன்டேஜ் போடுறாங்க. அசலா கூட பர்சன்டேஜ் பெருகுனா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம், பண்ணிட்டேன். கூடவே ஆண்டு பெருகணும், ரெண்டு ஆண்டு. கரெக்டா? இப்போ அப்படியே பெருங்க, ஓர் ஆறு ஆறு ஈராறு பன்னெண்டு, பன்னெண்டு நூறு ஆயிரத்தி இரநூறுபா. பாருங்க, என்னன்னா இந்த பத்தாயிரம் விக்னேஷ் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க்லேருந்து வாங்கிட்டு வராரு. அதுக்கு அவர் வட்டி வந்து எட்நூறுபா கட்டணும் ரெண்டு வருஷத்துல. இந்த விக்னேஷ் வந்து இந்த பத்தாயிரத்தை சஞ்சீவ் கிட்ட கொடுக்குறான். சஞ்சீவ் வந்து விக்னேஷ் கிட்ட எவ்வளோ வட்டி கொடுப்பான்னா ரெண்டு வருஷத்துல ஆயிரத்தி இரநூறுபா கொடுப்பான். இப்போ இந்த ஆயிரத்தி இரநூறுல எட்நூறுபா நான் பேங்க்குக்கு கொடுத்துருவேனா? கரெக்டா? கொடுத்தா நானூறுபா லாபம். அதானே? புரியுதா? புரியுது. இப்போ இது நானூறுபா லாபம்னா ஆப்ஷன்ல பி தானே கரெக்டுன்னு டிக் பண்ணிங்கன்னா தப்புங்க. ஏன்னா கொஷின் கேட்ட ட்விஸ்ட் பண்ணி கேட்டிருக்கான், ஒழுங்கா கவனிச்சு போடியா அப்படின்னு. அதாவது நீங்க இந்த நானூறுபா லாபன்றது ரெண்டு வருஷத்துக்கு, இவன் ஒரு வருஷத்துக்கு கேட்குறான். ரெண்டு வருஷத்துக்கு நானூறுபானா ஒரு வருஷத்துக்கு இரநூறுபா. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. உண்மையை சொல்லணும்னா ஸ்டெப்பு இல்லை, நம்ம நடத்தின ஸ்டெப்பு தான், ஆனால் மெத்தேடு வந்து புதுசாக இருக்கு. புரியுதுங்களா? பட் நம்மளால கரெக்டாலாம் சொல்ல முடியாது. இதே கேள்வி தான் டைரெக்டாக கேட்பான்னு சொல்ல முடியாது. மோஸ்ட்லி இப்போ போன பத்து கணக்கு நிறைய டைரெக்டாக வந்துருந்துச்சு, இப்போ வந்து இன்டைரக்டாக வந்திருக்கு, அவ்வளோதான். சரிங்களா? ஆனால் நம்ம கிளாஸை கவனிச்சா உங்களால் போட முடியும். சரிங்களா? யோசித்தீங்கன்னா ஆன்சர் போட்டுடலாம். இன்னொரு கேள்வி கேட்டிருக்கோம், இதுவும் இந்த மெத்தேடு தான். பாருங்க, பன்னெண்டாவது கேள்வி. ஒருவர் ரூபாய் ரெண்டாயிரத்து ஆறு சதவீத வட்டி விகிதத்தில் கடனாக வாங்குறாரு. ஒரு ஆண்டு முடிவில் ரூபாய் ஆயிரத்தை திருப்பி செலுத்துறார். எனில் அவர் கடன் கடன் கடனை ரெண்டு ஆண்டுகள் முடிவில் முழுவதும் முடிக்க எவ்வளவு தொகை செலுத்த வேண்டும்? இவன் சொல்ற ஸ்டெப்பை நீங்க கரெக்டா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸிங்க. தனி வட்டி பொறுத்த வரைக்கும் கூட்டு வட்டிக்கு தனி வட்டிக்கு என்ன வித்தியாசம்னு ஒரு சின்ன விஷயம், இது உங்களுக்கு தெரியும். அதாவது தனி வட்டின்னா நீங்க எத்தனை வருஷத்துக்கு வாங்கினாலும், இப்போ நீங்க ஒரு உதாரணத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வாங்குறீங்க, அதுக்கு வட்டி இரநூறுபா ஒரு வருஷத்துக்கு வருதுன்னா அடுத்த வருஷமும் இரநூறுபா தான் ஆட் ஆகும். நீ பத்து வருஷம் பொறுத்து வந்தாலும் இரநூறு இரநூறு தான் சேர்த்துட்டே வருவாங்க. சரிங்களா? ஆனால் கூட்டு வட்டின்னா என்னன்னா, இப்போ பாருங்க உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ ரெண்டாயிரங்க, உங்களுக்கு இரநூறுபா வட்டின்னா மொதல் வருஷம் இரநூறுபா, ரெண்டாவது வருஷம் ஒரு இரநூறுபா, மூணாவது வருஷம் ஒரு இரநூறுபா, நாலாவது வருஷம் ஒரு இரநூறுபா, இதே மாதிரி இரநூறு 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 இரநூறுவா வந்துட்டு இருக்கும். சரிங்களா? ஆனால் கூட்டு வட்டின்னா மொதல் வருஷம் இரநூறுபா வரும். இந்த இரநூறு எடுத்து போயிட்டு அசலோட சேர்த்துருவாங்க. அப்போ ஆயிரத்தி இரநூறுக்கு அடுத்த வருஷம் வட்டி போடுவோம். சரிங்களா? இதே மாதிரி வட்டிக்கு வட்டி போடுவாங்க, அதுதான் கூட்டு வட்டி. சரிங்களா? கரெக்ட். இப்போ இவன் தனி வட்டியில் தான் கேட்டிருக்கான். சும்மா ஒரு கான்செப்ட் தான் சொல்கிறேன். இப்போ என்னன்னா, ஒருத்தர் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கடன் வாங்குறாரு, அதுக்கு ஆறு பர்சன்டேஜ் போடுறாங்க. ஒரே வருஷத்துல ஆயிரம் ரூபாய் ரிட்டர்ன் தந்துடுறாரு. அப்போ ஒரு வருஷம் அதில் வட்டி நீங்கள் கட்டி தான் ஆகணும். கரெக்டா? ஓகே. கொடுத்துட்டு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்றாரா, ரெண்டாவது வருஷத்துல மொத்தமாக மீதி எவ்வளோ அமௌண்ட்டு கட்டுவார் அப்படின்னு கேட்குறாங்க. பாருங்க, ரொம்ப ஈஸி, கான்செப்ட் புரிஞ்சா ஈஸி. இப்போ ரெண்டாயிரம் ரூபாய் நீங்கள் கடன் வாங்கிட்டீங்க, இதுக்கு எட்டு பர்சன்டேஜ் போடுறாங்க. சரிங்க, எட்டு தானேங்க, சாரி ஆறு பர்சன்டேஜ் போடுறாங்க. நான் அசலாக கூட பர்சன்டேஜை பெருகலாம், பெருகுன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணும். பண்ணிட்டேன். பண்ணிட்டு இப்போ ஆண்டை பெருகணும், நான் ஒரு வருஷம் எடுத்துக்கிறேன். ஏன் சார் ஒரு வருஷம், கொஸ்டின் ரெண்டு வருஷம்னு கேட்குறேனே அப்படின்னு கேட்டால், இப்போ நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கினீங்க, ஒரு வருஷத்துல நீங்கள் ரிட்டர்ன் வந்து ஆயிரம் ரூபாய் ரிட்டர்ன் கொடுத்துறீங்க, மீதி எவ்வளோ இருக்கும்? ஆயிரம் ரூபாய் தான் இருக்கும். அப்போ நம்ம வந்து ஒரு வருஷத்துக்கு வட்டி தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? அதனால நான் ஒரு வருஷத்துக்கு முதல்ல கண்டுபிடிக்கிறேன். சரிங்களா? ஓகே. அப்போ ஒரு ஆறு ஆறு இரு ஆறு பன்னெண்டு நூற்றி இருபது ரூபாய் வட்டி வருங்க. ஓகேவா? இப்போ நீங்கள் ஒரு வருஷம் முடிஞ்சிடுச்சு, ரெண்டாயிரம் ரூபாய் அசலுக்கு நூற்றி இருபது ரூபா வட்டி வந்திருக்கும். கரெக்டா? இது வரைக்கும் புரியுதா? சூப்பர். நெக்ஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால், இப்போ இந்த பையன் என்ன பண்ணிட்டான், ஒரு ஆயிரம் ரூபாய் ரிட்டர்ன் கொடுத்துட்றான். ஆயிரம் ரூபாய் ரிட்டர்ன் கொடுத்துட்டா மீதி எவ்வளோ இருக்கும்? ஆயிரம் ரூபாய் தான் இருக்கும். கூடவே இந்த நூற்றி இருபது ரூபாய் இருக்கும். கரெக்டாக புரியுதுங்களா உங்களுக்கு நான் சொல்றது? நூற்றி இருபது ரூபாய்ன்றது வட்டி, அது அப்படியே தான் இருக்கும். இது எடுத்து வந்து இந்த ஆயிரத்தோட சேராது. அதாவது ரெண்டாயிரம் ரூபாய் கடன் வாங்கினாரா, ஆயிரம் ரூபாய் ரிட்டர்ன் கொடுத்துட்டாரா, மீதி ஆயிரம் ரூபாய் இருக்கும்ல கடன் கொடுக்கணும் இல்லையா, அந்த ஆயிரத்தோட இந்த நூற்றி இருபது சேராது, அது அப்படியே தான் இருக்கும். இப்போ இந்த ஆயிரம் தான் ரெண்டாவது வருஷம் போகும். சொல்றது புரியுதுங்களா? ஏன்னா ரெண்டாயிரத்துல ஆயிரம் ரூபாய் மொதல் வருஷத்துல ரிட்டர்ன் கொடுத்துட்றாரு. அப்போ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மொதல் வருஷத்துக்கு நூற்றி இருபது ரூபா வருது. இப்போ ரெண்டாவது வருஷம் ஸ்டார்ட் பண்ணும் போது
ஆயிரம் ரூபாய் ரிட்டர்ன் கொடுத்ததால ஆயிரம் ரூபாய் தான் கடன் இருக்கும். இதுக்கு நான் என்ன பண்ணோம், ஆறு பர்சன்டேஜ் வட்டி கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிக்கணும் அசலோட பர்சன்டேஜ் பெருக்குன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ண பண்ணியாச்சு. ஓ பைத்தார் அறுபது ரூபாய் அப்படின்னு வரும். கரெக்டா? இப்போ பாருங்க, இப்போ ரெண்டாவது வருஷத்துல அவர் எவ்வளோ காசு கட்டணும்னா முதல்ல ஆயிரம் ரூபாய் கட்டணும். ஏன்னா ரெண்டாயிரத்துல ஆயிரம் ரூபாய் ரிட்டர்ன் கொடுத்துட்டாரு, ஆயிரம் ரூபாய் கடன் இருக்கு. மொதல் வருஷத்துல ஒரு நூத்தி இருபது ரூபாய் கடன் கொடுக்கணும், அந்த நூத்தி இருபது எழுதிக்கிட்டேன். ரெண்டாவது வருஷத்துல ஒரு அறுபது ரூபாய் வட்டி கொடுக்கணும். கரெக்டா? மொதல் வருஷம் நூத்தி இருபது ரூபா வட்டி, ரெண்டாவது வருஷம் அறுபது ரூபாய் வட்டி. இதை அப்படியே கொடுங்க, முடிஞ்சு போச்சு. இவ்வளவுதாங்க. சரிங்களா? அப்படின்னா அங்க பாருங்க, ஜீரோ ஆறு ஏழு ஆறுனா ஏழு எட்டுன்னு வரும். கரெக்டு. ஒன்று ஒன்று ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா கொடுக்கணும். அவ்வளோதாங்க. அழகாக நம்ம வீட்டில் கணக்கு பார்க்குற மாதிரி பார்த்தாவே ஆன்சர் ஆப்ஷன் பி வந்துடும். இவ்வளோதான், சிம்பிளாக தான் கேட்டிருக்காங்க. பட் உண்மையை சொல்லணும்னா நமக்கு ஸ்டெப்பு தெரியுது, ஆனால் அவன் கேட்ட விதத்தை எப்படி வெளிப்படுத்தணும் தான் தெரியல. அப்போ அதுக்கு நிறைய கொஷின்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணணும். உங்களுக்கு சுத்தமாக எனக்கு ஸ்டெப்பே தெரிஞ்சால் தான் நீங்கள் ஜீரோவில் இருக்கீங்க. பட் உங்களுக்கு தெரியுது வட்டி எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு. ஆனால் இந்த மாதிரி ட்விஸ்டடாக கேட்குறாங்கன்னா நிறைய ப்ராக்டிஸ் பண்ணும். இதுக்கப்புறம் நம்ம நிறைய சம்ஸ் கொடுப்போம். அகர்வால் புக்கில் இருக்கிற மாதிரி வள வள வளன்னு இருக்கிற கொஷின் மொத்தத்தையும் கொடுப்போம். நம்மளை தாண்டி கொஷினே போயிடாது. கரெக்டுங்களா? ரைட்டுங்க. அடுத்தது தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசத்துல மூணு வருஷம் கேட்டிருக்கான். இது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, மூணாம் மாசம் நடந்த மூணாம் மாசத்துல நம்ம கிளாஸ் எடுத்திருக்கோம். அறுபத்தி ரெண்டாவது கேள்வியாக நடத்திருக்கோம். பட் சேம் கொஷின் இல்லை, சேம் டைப்பு. இப்போ பாருங்க, பதினாறாயிரம் ரூபாய்க்கு அஞ்சு சதவீத வட்டி விகிதத்தில் மூணு ஆண்டுகளுக்கு தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் அப்படின்னு நான் நூற்றி இருபத்தி ரெண்டுன்னு கிளாஸ் எடுத்திருக்கேன். இதே கேள்விதான் இங்கே பாருங்க, இதில் பத்தாயிரத்துக்கு பதினஞ்சு சதவீத வட்டி விகிதத்தில் மூணு ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் அப்படின்னு கேட்டிருக்கான். சரிங்களா? ஸோ இது ரொம்ப ஈஸிங்க. ஆனால் நம்ம ஸ்டெப்பு போடணும். நான் சொல்கிறேன் பாருங்க, ரொம்ப ஈஸியாகவே கவர் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பாருங்களேன், நான் இந்த ஸ்டெப்பு போடுறேன், புரியுதா பாருங்க. பத்தாயிரம் எடுத்துக்கிறேன். சரி, இதுக்கு என்ன கேட்குறாங்கன்னா மூணு வருஷத்துக்கு தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் அப்படின்னு கேட்டிருக்கான். ரைட்டுங்க. முதல்ல என்ன பண்ணலாம், அசலாவோட பர்சன்டேஜை பெருக்கலாம். பர்சன்டேஜ் பதினஞ்சு. அசலாவோட பர்சன்டேஜை பெருக்குன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம், பண்ணிட்டேன். இப்போ பெருகுனா ஆயிரத்தி அதே நூறாக கூட பெருகணும் இல்லையா? அப்போ நமக்கு எவ்வளோ, நூறு ஆடு தானேங்க. எஸ், அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு அப்படின்னு வரும். இது மொதல் வருஷம். ரைட். இப்போ நான் ரெண்டாவது வருஷம், ஏன்னா எனக்கு என்ன கேட்டிருக்கான், மூணு வருஷத்துக்கு தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் கேட்டிருக்கான். அப்போ நான் மூணு ஸ்டெப்பு வரணும். மொதல் வருஷத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாவது வருஷம்னா இதை கூட அப்படியே பதினஞ்சு பெருக்கிறேன். அப்படி பெருக்கினா தான் ரெண்டாவது வருஷம் போக முடியும். அசலாவோட பர்சன்டேஜை பெருக்குனா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணும், பண்ணியாச்சு. இப்போ பதினஞ்சு பதினஞ்சும் இரநூத்தி இருபத்தி அஞ்சுன்னு வரும். இது என்னது? ரெண்டாவது வருஷம். இது மொதல் வருஷம், இது ரெண்டாவது வருஷம். ஓகே, இப்போ நம்ம மூணாவது வருஷம் போனோம். மூணாவது வருஷம் போனோம்னா இந்த இரநூத்தி இருபத்தஞ்சா கூட அந்த ப கொஷினில் கொடுத்துக்கிற பதினஞ்சு பர்சன்டேஜை பெருகணும். அசலாவோட பர்சன்டேஜ் பெருகுனா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணும். பட் நமக்கு வந்து இங்கே ஜீரோவே இல்லை. ஜீரோ இல்லாததால டேரெக்டாக இந்த இரநூத்தி இருபத்தஞ்சா கூட பதினஞ்சை பெருக்கலாம். பெருக்கி வரக்கூடிய விடையில ரெண்டு ஜீரோ இருந்தால் ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணணும். இல்லைன்னா ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். புரியுதுங்களா? அப்போது நான் பதினஞ்சா கூட இரநூத்தி இருபத்தஞ்சு பெ பெருக்குனா மூணாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி அஞ்சுன்னு வருங்க. இங்கே ஜீரோவே இல்லாததால ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கணும். அப்போ முப்பத்தி மூணு ரூபாய் எழுபத்தஞ்சு பைசா. இது வரைக்கும் புரியுதா? மூணு ஸ்டெப்பு போட்டேன். இப்போ என்னன்னா ரெண்டாவது வருஷம் இருக்குல்ல இரநூத்தி இருபத்தி அஞ்சு, இதை மூணால பெருக்குங்க. ஏன்னா மூணு வருஷத்துக்கு கேட்டிருக்காங்க. அப்போ இரநூத்தி இருபத்தஞ்சை மூணால பெருக்குனா அறுநூத்தி எழுபத்தஞ்சுன்னு வரும். இந்த அறுநூத்தி எழுபத்தி அஞ்சு கூட மூணாவது வருஷம் முப்பத்தி மூணு ரூபாய் எழுபத்தஞ்சு பைசான்னு இருக்கு இல்லையா, அதை அப்படியே கூட்டுங்க, முப்பத்தி மூணு ரூபாய் எழுபத்தஞ்சு பைசா. அப்படி கூட்டினா அஞ்சு ஏழு புள்ளி வச்சுங்க, எட்டு ஏழா கூட ஒன்று ஏழு, ஏழா கூட மூணு கூட்டினா பத்து, மீதி ஒன்று ஏ ஏழு, ஆறா கூட ஒன்று கூட்டினா ஏழு. அப்போ எழுநூற்றி எட்டு ரூபாய் எழுபத்தஞ்சு பைசா. உங்கள் கூட்டுறது தான் மிஸ் ஆகுமே தவிர இங்கே பாருங்கள் அக்குருட்டாக ஆன்சர் வந்துடும். பர்ஃபெக்டாக எழுநூற்றி எட்டு ரூபாய் எழுபத்தஞ்சு பைசா. சரிங்களா? ஸோ கூட்டுறது அதாவது பெருக்களத்தில் தான் உங்களுக்கு இங்கே மிஸ்டேக் ஆகும், டைம் ஆகிற மாதிரி தோணும். அதுக்கு ஷார்ட்கட் இருக்குது, பட் ஸ்டெப்பு இவ்வளோ தான். இப்போ பாருங்கள், நான் இங்கே அஞ்சு கணக்கு எடுத்தேன், எதுலையுமே நான் ஃபார்முலா பயன்படுத்தலை. மறுபடியும் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறது என்னென்னா, நம்முடைய ஷார்ட்கட் கரெக்டாக பொருந்தது. ஆனால் இவன் கேட்குற அளவுக்கு யோசித்து பண்ணுற அளவுக்கு உங்ககிட்ட கேப்பபிலிட்டி இல்லை, ப்ராக்டிக்ஸ் இல்லை அப்படிதான் சொல்லணும். சரிங்களா? அதுக்கு நீங்கள் ஒழுங்காக ப்ராக்டிக்ஸ் பண்ணால் ரொம்ப எளிமையாகவே இருபத்தஞ்சுக்கு இருபது வாங்கிட முடியும். சரிங்களா? ஸோ அதுக்கு இதுக்கப்புறம் வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாமுக்கு நிறைய கொஷின்ஸ் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் ரொம்ப ஈஸிங்க. பார்க்கலாம், வரக்கூடிய எக்ஸாமில் நம்ம நிறைய ப்ராக்டிஸ் கொடுப்போம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் பதினஞ்சு கேள்வி இது வரைக்கும் நான் முடிச்சிட்டேன். அடுத்த இதில் அஞ்சு கேள்வியில் சால்வ் பண்ணுறேன். அது எப்படி கேட்டிருக்கோம் நம்ம கிளாஸ்லன்னு பார்க்கலாம். Bye brother and sister.